Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
ஆந்திராவின் ஸ்ரீகாக்குளம் மாவட்டத்தில் உள்ள காசிபுக்கா பகுதியில் ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி கோவில் அமைந்திருக்கிறது. இந்த கோவிலில் கார்த்திகை ஏகாதசி நாளையொட்டி அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி நள்ளிரவு நடைபெற்ற சிறப்பு பூஜைகளை காண அங்கு திரளான பக்தர்கள் குவிந்தனர். அப்போது ஆயிரக்கணக்கானோர் கூடியிருந்த பகுதியில் திடீரென பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டிருந்த தடுப்பு கம்பி சாய்ந்து விழுந்து விபத்து ஏற்பட்டது. இது அங்கிருந்தவர்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்திய நிலையில் பக்தர்களிடையே ஏற்பட்ட தள்ளுமுள்ளு காரணமாக அங்கு கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. அப்போது ஒருவருக்கொருவர் முண்டியடித்து செல்ல முயன்றதில் பலர் நிலை தடுமாறி தரையில் விழுந்து மிதிப்பட்டனர். இந்த விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் பலர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பாக வெளியான வீடியோ காட்சிகளின் அடிப்படையில் கோவில் வளாகத்தில் ஒரே ஒரு நுழைவு மற்றும் வெளியேறும் பாதை இருந்ததாகவும் கூட்ட மேலாண்மை குறைபாடுகள் அதிக அளவில் இருந்தது தெளிவாக வெளிப்பட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அத்துடன் இந்த விழாவிற்கு தேவையான அனுமதிகளை காவல்துறையிடம் முழுமையாக பெறாமல் கோவில் நிர்வாகம் தன்னிச்சையாக ஏற்பாடு செய்ததே இந்த துயர சம்பவத்திற்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த சம்பவம் மாநிலம் முழுவதும் அரசியல் ரீதியாகவும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்தை எதிர்பாராத மிகுந்த வருத்தமளிக்கும் நிகழ்வு என குறிப்பிட்டிருக்கும் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு உயிரிழந்தவர்கள் குடும்பங்களுக்கு அரசு சார்பில் நிவாரண உதவிகளை வழங்கவும் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுபவர்களுக்கு சிறப்பான சிகிச்சை அளிக்கவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த துயர நிகழ்வுக்கு கோவில் நிர்வாகமே முழு பொறுப்பு என குற்றம் சாட்டியுள்ள அவர், கூட்ட மேலாண்மை குறைபாடு குறித்து அரசு சார்பில் எச்சரிக்கை விடப்பட்டும் அனுமதி பெறாமல் நிகழ்வு நடத்தப்பட்டதாக தெரிவித்தார். அத்துடன் இந்த சம்பவத்தின் முழு விவரங்களையும் வெளிச்சமிட்டு காட்ட ஒரு உயர்மட்ட விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கூறினார். இந்த விபத்தை அரசின் நிர்வாகத்திறன் குறைபாட்டால் ஏற்பட்ட அசம்பாவிதம் என எதிர்க்கட்சிகள் விமர்சித்துள்ளன. இந்த கோவில் மாநில அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதால் அரசு கண்காணிப்பு குறைந்த அளவில் இருந்ததாகவும் அவர்கள் குற்றஞ்சாட்டியுள்ளனர். அதேபோல் பாதுகாப்பு ஏற்பாடுகளை அரசு நிர்வாகங்கள் முறையாக மேற்கொள்ளவில்லை என அதிருப்தி வெளியிட்டுள்ள எதிர்க்கட்சிகள் இந்த சம்பவத்தில் அலட்சியமாக செயல்பட்ட அரசு அதிகாரிகளை உடனடியாக இடைநீக்கம் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளன. இந்நிலையில் இந்த விபத்து தொடர்பான வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் பரவி வைரலாகி வரும் நிலையில் பாதுகாப்பு குறைபாடுகள் தெளிவாக புலப்படுவது மக்கள் மத்தியிலும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மாநிலம் முழுவதும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ள இந்த துயர சம்பவம் தொடர்பாக தற்போது மாவட்ட காவல் ஆணையர் தலைமையில் விசாரணை நடைபெற்று வருகிறது. மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களில் பலர் உயிருக்கு ஆபத்தான நிலையிலிருந்து மீண்டுள்ளதாக மாவட்ட அதிகாரிகள் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாதுகாப்பு குறைபாடு, நிர்வாக பிழைகள் மற்றும் அரசியல் சர்ச்சைகள் என அனைத்தும் ஒரே நேரத்தில் வெடித்துள்ள நிலையில் விசாரணை முடிவுகள் வெளியாகும் வரை இந்த சம்பவம் ஆந்திர அரசியலின் மைய பிரச்சனையாக தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.